அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த காலமாக புத்தளத்தில் தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்டு இரண்டு குழந்தைகள் போராடி கொண்டிருக்கி. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அந்த சகோதரர் என்ன தொடர்பு கொண்டு உங்களோட பேஜில் அந்த கட்டாயம் இந்த வீடியோ பதிவு இடுங்கன்னு சொல்லி போட்டிருக்காரு. இன்ஷா அல்லாஹ் அவர் பேசுகிற வீடியோவை முதல்ல அது கேட்போம். அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒரு உதவி ஒன்று அவருக்கு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்வர் தம்பி, அஹ் உங்களோட பேஜில் நிறைய வீடியோஸ் நான் பார்க்குறது மாஷா அல்லாண்டு நிறைய பேர் உங்களோட பேஜில் வீடியோஸ் பார்க்குறாங்க. என்னோட ரெண்டு பிள்ளைங்க தலசீமியா நோயை பற்றி நிறைய சோஷியல் மீடியாவில் போட்டிக்கிறாங்க. அஹ் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும். அஹ் அல்லாவுக்காக உங்களோட பேஜில் வீடியோஸ் ஒன்று போட்டு அஹ் நிறைய பேருக்கு இதை தெரியப்படுத்துங்க. அஹ் உங்களோட பேஜை பார்க்குறவங்க இன்ஷா அல்லாஹ் அவங்க உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு மொத்த சளி தேவை மூணு கோடி இருபத்தி நாலு லட்சம். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மொத்த சளி தேவை. அதில் ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் சேர்ந்திக்குது. அஹ் இன்னும் எங்களுக்கு தேவைப்படுற தொகை வந்து ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் எங்களுக்கு மிக்க அவசரமாக தேவைப்படுறது. இந்த ட்ரீட்மெண்ட்டை மிச்ச அவசரமாக செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க. அஹ் இன்ஷா அல்லாஹ் அஹ் நீங்களும் போட்டு உங்களோட பேஜில் போட்டு வீடியோஸ் ஒன்று போட்டு உதவி செய்யுங்க.
எல்லாரும் அவர் பேசுகிறத கேட்டீங்கன்னு நினச்சிருக்கேன். இதுக்கு முதல்ல டிகா ப்ரோ, ஆதில் ப்ரோ எல்லாரும் வலைத்தளங்களில் பதிவிட்டத்தால் நிறைய காசு அவருக்கு சேர்ந்துருக்கு. ஆனால் இன்னமும் பற்றாக்குறையாக இருக்கு. இதில் நிறைய பேர் தனவந்தர்கள், பெரிய பெரிய குரூப்புகள், பெரிய பெரிய நிதி திரட்டுறாக்கள் எல்லாரும் இருப்பீங்க. கட்டாயம் இவருக்கு ஏழும்ட உதவியை செஞ்சு எல்லோரும் இந்த உதவியில் பங்களிக்குமாறு மிக தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம செய்கிற நூறுரூவா நமக்கு நாளைக்கு ஆயிரம் ரூபாயா நமக்கு திரும்ப வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மாதிரி நிறைய பலன்களை கண்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு வீடியோக்களை கட்டாயம் ப பதிவிடுறதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி. என்னமோ பேசுகிறோம், என்னமோ பே சம்மந்தமாக நம்ம சமுதாயத்துக்கு செய்கிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு செய்யப்போல உண்மையில சந்தோஷம் மாதிரி கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள், நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. குரூப்புகளுக்கு இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி போட்டு உங்களால் ஃபேமிலி குரூப்பாக இருக்கலாம், உங்களோட சகோதர குரூப்பாக இருக்கலாம், பழைய மாணவர்கள் சங்கமாக இருக்கலாம், எல்லாரும் அந்த குரூப்பில் சேர்ந்து உங்களால் ஏழு மணி நீங்கள் டிரெக்டாக செய்யுங்க. இப்போ யாருக்கு அனுப்புறல, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் அந்த அறிக்கை கட்டாயம் அவருக்கு டிரெக்டாக நீங்களே அனுப்பி உங்களோட உதவியை பேசி அவரோட ஃபோன் நம்பரையும் போட்டுருவேன். கேட்டு அறிஞ்சு கட்டாயம் இந்த உதவி உதவியில் எல்லோரும் பங்கு கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜஸாக் அல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.